நம்ம வீட்டிலேயே ஒரு சிம்பிளான முறையில் ஒரு டேஸ்டியான சமோசா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு, உப்பு, எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பசைஞ்சு மாவு உருட்டி வச்சுருக்கேன். இதில் நம்ம சப்பாத்தி ஷேப்பில் சப்பாத்தி பதத்துக்கு நல்லா தடிமனாக தேய்ச்சி எடுத்துக்கிறேன். அதை எடுத்து நம்ம த தோசை கல்லில் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லா பொன்னிறமாக ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துக்கணும். தேவையான ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ ஒரு கிண்ணத்தில் கையளவு மைதா மாவு, கொஞ்சோண்டு தண்ணீர் சேர்த்து நல்லா திக்கான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். இது வந்து நம்ம பேஸ்ட்டாக ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு திக்கான பதம் வந்துருச்சு. இப்போது நம்ம தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தியை ரெண்டு ரெண்டு ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு கடாயில் இரண்டு டீஸ்பூன் ஆயில், நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற இரண்டு வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு கரண்டி. எங்கள் வீட்டில் குட்டி பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால நான் ஒரு கரண்டி தான் சேர்த்துக்கிட்டேன். பெரியவங்களுக்காக இருந்தால் ரெண்டு கரண்டி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கினா போதும். அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தியை நம்ம ஒட்டி வைக்க ஒட்டி மசாலாவை அதுக்குள்ளே வைக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை முக்கோண ஷேப்பில் ஒட்டிக்கிட்டு அது க்ளோஸ் பண்ணி மூடி வர்ற அளவுக்கு நம்ம வந்து செய்ய போகிறோம். இது நம்ம செய்கிறது கொஞ்சம் கஷ்டம் கிடையாது, ஈஸி தான். நான் எப்படி பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி முக்கோண ஷேப் வந்த உடனே நம்ம உள்ளே ஒரு ஸ்பூனில் மசாலா உள்ளே வைக்க போகிறோம். உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மைதா மாவு சேர்த்து ஒட்ட வச்சுருந்த பேஸ்ட்டை வச்சு நல்லா ஒட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் பெரிய சப்பாத்தியில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டிக்கணும். இப்படி ஒட்டிட்டு நம்ம உள்ளே அந்த மை நம்ம அந்த மசாலா வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். ஒரு சிலர் வந்து நல்லா க்ளோஸ் ஆகி வரும். இப்போ இது வந்து இது மாதிரி சிம்பிளாக ஒட்டுற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். நம்ம இஷ்டம்தான் இதெல்லாம் ஒட்டி செய்கிறது எல்லாமே. இப்போ என்னுடைய சமோசா ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறேன். இந்த மாதிரி முக்கோண ஷேப் வந்தாலே போதும். இதே போல் கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம எண் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் போதும். நான் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் வந்து இதை பொரிச்சு எடுக்கிற வீடியோ எடுக்கலை. அது பொரிச்சதுக்கப்புறமா எடுத்த வீடியோஸ் தான் இது. சமோசா எங்களுக்கு ரெடி ஆகிடுச்சி. நாங்கள் டீயில் தொட்டு இதை சாப்பிட போகிறோம். Thank you for வாட்சிங்.